இன்ட்ரெஸ்ட் போயிடும். அது மாதிரி சுவாமி பின்னாடி வச்சாங்க. அது மட்டுமல்ல, அந்த விருப்பமானது எப்படி செய்யறது, அதுக்கு ஒரு ஆள் நியமனம் பண்ணி செய்து காமிக்கிறார் சுவாமி. அது எப்படி எனக்கு விருப்பமானதை நீ எப்படி செய்ய முடியும்? இப்ப நாம இதெல்லாம் உலகத்துக்கே பாருங்க. அதனால தான் அடியன் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்திலேயே சட்டத்தை எழுதியது யாருன்னா சேக்கிழார் பெருமான் சொல்லுங்க. ஏடிஎம் கண்டுபிடிச்சது யாருன்னா சைவம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் தான்.
ஆமா, சுந்தரமூர்த்தி நாயனார் வரலாற்றுல நீங்க எதை வேணாலும் கண்டுபிடிங்க, எதை வேணாலும் கொண்டு வாங்க புதுசு புதுசா.
ஜெராக்ஸ் எடுத்தது.
ஆமா, ஜெராக்ஸ் ஓலை படி ஓலை கொடுத்தது முதல்ல தடுத்தாட்கொண்ட புராணத்துல.
ஜெராக்ஸ்.
இப்படி உலகத்துல நீங்க எதெல்லாம் முன்னாடி இன்னைக்கு கொண்டு வரீங்களோ அது பூரா நாங்கள் பெரிய புராணத்துல இருந்து அதுக்கு உண்டானது தந்துடலாம்.
அத்தனையும். ஆமா.
அத்தனையும் அவங்க பெரிய புராணத்துல இருக்குதுங்க.
ம்.
உலகத்திலேயே அட்வான்ஸா ஒரு ரோபோ கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு எங்கிட்ட இருக்குது.
உண்ணா நோன்புக்கு நாவுக்கரசர் பெருமான்.
ஆமா, நாவுக்கரசர். நீங்க கைலாய காட்சி எப்படி பார்த்தாரு அவரு?
ம்.
தொலைக்காட்சி பெட்டி மாதிரி.
அதான் அதுக்கு.
இன்னைக்கு நீங்க தொலைக்காட்சி பெட்டியில உட்காந்து கைலாயம் பார்க்கிறோம்.
ஆ.
நாவுக்கரசர் எங்க பார்த்தாரு? திருவையாறுல பார்த்தாரு.
அப்படியே.
அந்த
ஆ.